தேசிய தலைமை, மாநில தலைமை முடிவு பண்ணி திமுகவோட தான் கூட்டணியில் போகிறோன்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். சொல்கிறேன், எடுத்துட்டாங்க. அப்போ உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அந்த கூட்டணி இல்லைன்னு வச்சுட்டாலும் வச்சுக்க, kamarajar காமராஜர்ம்பீங்க, nehru நேரும்பீங்க, இந்திராவை இந்திராம்பிங்க, வஉசியா வஉசிம்பிங்க, பாரதிய பாரதிம்பிங்க, karunanidhi மட்டும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னா அது அந்த கட்சிக்காரன் சொல்லலாம், காங்கிரஸ்காரன் சொன்னா எப்படி சார் இது? இது பச்சை அயோக்கியத்தனம்.
udhayanidhi stalin அவர்கள்.
நீங்க தலைவர்களை பற்றி கேட்கிறேன், நீங்க தலைவர்களை பத்தி கேளுமா?
பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள்.
எப்படியாவது தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் போராட்ட குணம், போர்க்குணம் இருந்தது. ஒரு வெறியோடு போர்க்குணத்தோடு வந்து ஓரளவுக்கு tamilnadu டில் எல்லாரும் அவருக்கு ஆதரவாளர்கள் வருகிற அளவுக்கு உருவாக்கி இருக்கிறாரு.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
உங்களுக்கு அதை சொன்னால் வியப்பாக இருக்கும். அவருக்கு அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற உணர்வையே விதைத்தவன் நான்.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் சென்னை புத்தக காட்சி YMCA மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் F54 விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, 2026 எலெக்ஷன். இப்போது congress தலைமை, தேசிய தலைமை, மாநில தலைமை முடிவு பண்ணி திமுகவோட தான் கூட்டணியில் போகிறோன்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். சொல்கிறேன், எடுத்துட்டாங்க. அப்போ உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அந்த கூட்டணி இல்லைன்னு வச்சுட்டாலும் வச்சுக்க, உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
நான் கணிக்கிறது தவெகவோட போயிடுவீங்க அப்படின்னு நான் கணிக்கிறேன். ஆமாம், ஆமாம்.
ரொம்ப விவரமாக கவனிக்கிறீங்க.
ஆனால்
எனக்கு கூட ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இப்போ நீங்கள் சொன்னோடனே தான் எனக்கு தெளிவாகுது.
எதனாலன்னா, Rahul gandhi அவர்களுக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தியிலேருந்து நிறைய பேர் வந்து தவெகவுக்கு ஆதரவாக பேசுகிறத பார்க்க முடியுது. பொதுவாக வந்து இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு பதிலாக அவங்களே சொல்கிறாங்க, அவர் பின்னாடி இருக்கிறதெல்லாம் ரசிகர் கூட்டம் இல்லை, அரசியல் மயப்படுத்தப்பட்ட அரசியல்வாதிகளாக மாறிட்டாங்க அவங்க கூட இருக்கிறவங்கன்னு பிரவீன் சக்கரவர்த்தியிலேருந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் கணிக்கிறது நிச்சயமாக வந்து congress வந்து தவெகவோட கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இவங்க அந்த இது இல்லை, இப்போ நம்ம இருக்கிற கூட்டணியில் தான் தொடர்றோம், ஐ பெரியசாமி அவர்கள் சொன்ன மாதிரி ஆட்சியில் அவங்க பங்கு தரப்போகிறது இல்லைன்றதை உறுதியாக சொல்கிறாங்க. முதல்வர் என்ன சொல்லலை, பட் ஒருவேளை அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா ஐயாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? உங்களோட நிலைப்பாடு?
நான் ரொம்ப தெளிவாக முந்தா நாள் கூட ஒரு கூட்டத்தில் பேசுனதை மட்டுமே சொல்லிடுறேனே. பொங்கல் விழா கூட்டம். பொங்கல் என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் பொங்கலின் சிறப்பு. தேர்தலுக்கும் பொருந்தும். நிறுத்திட்டேன். அடுத்து if and but, அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
ஆனா நீங்க உங்களுடைய கணிப்பு ரொம்ப தெளிவா இருக்கு. எனக்கு கூட கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. நான் ரொம்ப நாளா டெல்லிக்கு போறதில்லை, யார்கிட்டையும் பேசுறதும் இல்லை. அதனால ஒருவேளை சந்தேகம் இருக்குமோனா நீங்க தெளிவா எல்லாத்தையும் விவரம் தெரிஞ்சு சொல்றீங்க. அதனால எனக்கு இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டேன், மனசுல கவலையெல்லாம் போயிடுச்சு.
ஜனநாயக பொங்கல் அந்த விழாவை சிறப்பாக நடத்துறதுக்காக ஒரு தனியார் ஹோட்டலில் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த நிகழ்வை சீர்குலைச்சது யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அரசாங்கமும் காவல்துறையும் தான்,
வேற யாரும் இல்லை.
வேற யாரும் எப்படிங்க இருக்கும்? அவங்க தானங்க.
இல்லை, அவங்களுக்கு இதை இப்படி பண்ண வேண்டியதுக்கான நோக்கம் என்ன அப்படின்றது தான்.
அவங்ககிட்ட தான் நீங்க கேட்கணும். இது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான். அது ஏன் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க தான் சொல்லணும்.
எதனால அவங்க நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, எதர்ச்சியாக சுதந்திர பொங்கல் அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஆனால் ஜனநாயக பொங்கல்னு ஒரு பேர் வைக்கிறோம். அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அருமனையில் நம்ம ஒரு மேடையில், நீங்கள் ஐயா அவர்கள் வந்து ஒரு மேடையில் தவெக தலைவர்கள் இருக்கிற ஒரு மேடையில் ஒரு உரையாற்றியிருந்தீங்க. அங்கே போயிட்டு வந்து இந்த கிறிஸ்மஸ் விழா
அது கிறிஸ்துமஸ் விழாங்க. அது ஏங்க கல்யாணத்துக்கு நாளைக்கு உங்க வீட்டில் ஒரு கல்யாணம் பத்திரிக்கை கொடுக்குறீங்க, நான் வந்தா அவரும் இவரெல்லாம் வந்தாங்கன்னு அப்படியா சொல்லுவீங்க? ஒரு கிறிஸ்துமஸ் விழா, அதில் போய் கலந்துக்கிறோம். இதுல என்ன தப்புன்னு எனக்கு புரியல.
இல்லை, ஐயா அவர்கள் வந்து இப்போ ஒரு விழாவுக்கு அழைப்பு வருது, இந்த மாதிரி பொது மேடையில் பாஜக அழைத்தா கண்டிப்பாக போக மாட்டீங்க.
இல்லையே, யார் சொன்னா?
இந்த மாதிரி பொது விழாவில் துக்ளக்கில்
ஏங்க நேத்து முந்தா நாள் ஒரு விழா, ஆமா, அதுல பாஜக உட்கார்ந்தாங்கல்ல, நானும் தான் உட்கார்ந்துருந்தேன். எங்கே இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் சொல்றேனா இல்லையா, அதுதான் முக்கியம். பக்கத்துல யார் இருக்காங்கன்னு அவங்களுக்கு ஆதரவா பேசுறதுக்கு பாருங்க, அதுதான் ஆபத்து. எங்கே இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் நான் நானாக இருக்கிறேன், இருப்பேன் என்கின்ற உறுதிமொழியை என்னால் தர முடியும். என்கிட்ட கேள்வி கேட்கிறவங்க மற்றவங்களுக்கு தர முடியுமா? அது என்னுடைய திரும்பி கேள்வி.
தமிழக congress, tamilnadu ஓட காங்கிரஸோட மாநில தலைமை செயல்பாடு எப்படி இருக்கு?
அது எப்படி இருக்குன்னு உங்களை போன்றவர் சொல்றதாங்க கரெக்டா இருக்கு. எனக்கு அவர் ரொம்ப வேண்டியவர், அதனால அந்த அன்பு பாசத்துல நான் கூட கூட குறைச்சு சொல்லலாம். நீங்க சொன்னா நான் அதை ஏத்துக்கிறேன்.
ஐயா, நான் சொன்னேன்னா ஒரு 10 பேர் தான் கேட்பாங்க.
இல்லை ஐயோ கேட்கறது இல்லைங்க, அதை பற்றி திறனாய்வு செய்து சொல்வது என்பது நடுநிலையா இருக்கணும்ல.
நீங்கள் சொல்லும்போது
அவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர். நான் இதுவரையிலும் அவர் தலைவர் கூட சொன்னதில்லை, தம்பி தம்பின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். அவரை பத்தி நான் சொன்னா நீங்க அன்புல பாசத்துல சொல்றீங்க அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். அதனால நீங்க சொன்னாதான் அதை நான் ஏத்துக்க சரியா இருக்கும். நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, நான் என்ன, அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து
நான் நினைக்கிறது இல்லை சார், அவர் எனக்கு வேண்டியவங்கிறனால எனக்கு அந்த கருத்து வந்து நடுநிலையா இருக்காதோ அப்படிங்கிறனால உங்ககிட்ட கேட்கிறேன்.
அப்போ selvaperunthagai அவர்கள் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாருன்னு எடுத்துக்கலாம்.
நீங்க என்னன்னு கேட்டா என்கிட்ட எடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்களே, நீங்க சொல்லுங்க சார். சிறப்பா செயல்பட்டா சிறப்பா செயல்பட்டான்னு சொல்லுங்க, சரியா இல்லைன்னா சரியா இல்லைன்னு சொல்லுங்க, இன்னும் ஒன்றும் முடிவாடுக்கு வர முடியலைங்க அப்படின்னு கூட சொல்லுங்க.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர்னு சொல்கிறவர் எப்படி காங்கிரஸ்காரனாக இருக்க முடியுன்றதையும் நீங்கள் தான் சொல்கிறீங்க.
ஆமா, அது சரியா தப்பா? ஏன் சார் kamarajar காமராஜும்பிங்க, nehru நேரும்பிங்க, இந்திராவை இந்திராம்பிங்க, வஉசியா வஉசிம்பிங்க, பாரதிய பாரதிம்பிங்க, karunanidhi மட்டும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னா அது அந்த கட்சிக்காரன் சொல்லலாம், காங்கிரஸ்காரன் சொன்னா எப்படி சார் இருக்குங்க? அப்படியா? அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்கணும்ல, ஏன் இல்ல? நீங்க உங்களுடைய அணுகுமுறை என்பது, நீங்க பெரியசாமி சின்னசாமினா பேரை சொல்லி கூப்பிடுனா பேரை சொல்லி கூப்பிடுங்க, இல்லைன்னா அண்ணேன்னு சொல்லுங்க, தம்பின்னு சொல்லுங்க. அதை விட்டு ஒருத்தரை மட்டும் இப்படி எல்லாம் சோர்ந்து சொல்லுவீங்க, மற்றவங்களை சாதாரணமா சொல்லுவீங்கன்னா அது அந்தந்த வீட்டுல. இப்ப எங்க அப்பா பத்தி நான் உயர்ந்து சொல்லலாம், மற்றவங்களும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மற்றவங்க சொன்னாலும் அதுக்கு ஏதோ உள்நோக்கு இருக்குன்னு அர்த்தம். திமுக காரர்கள் அப்படி சொல்லுவதில் எனக்கு புரியுது, காங்கிரஸ்காரர்கள் எப்படி சொல்ல முடியும்? இது என்னுடைய கேள்வி. அது சரியா தப்பா கொஞ்சம் சொல்லுங்க சார். சொல்லுங்க, சிரிக்கிறீங்களே, என்னுடைய உணர்வு சரியா தப்பா?
உங்கள் உணர்வை நான் மதிக்கிறேன் சார்.
ரைட், நன்றி நன்றி.
சார் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முத முதல்ல உங்கள் மேலே ஒரு 4 வழக்குகள் பதிவாகும்போது 2 வயசு குழந்தை தான் Rahul gandhi அவர்கள். இன்றைக்கி அவர் தான் காங்கிரஸின் முகமாக இருக்கிறது, Rahul gandhi அவர்கள் தான்.
ரைட், அது
அது மாதிரி இப்போ உங்களோட அனுபவத்தையும் வயசையும் வச்சு நம்ம யாரையாவது நம்ம ஒப்பீடு பண்ணணும்னு நினச்சோன்னா யாருமே உங்கள் பக்கத்தில் நிற்க முடியாது.
சார்.
அந்த வயசும் இல்லை நான் அந்த Rahul gandhi அவர்கள் இன்னைக்கு நம்ம tamilnadu மாநில congress, அதாவது மாநில காங்கிரஸோட தலைவராக இருக்கிற பெருந்தகை அவர்கள், இவங்க எல்லாரும் வந்து அப்படி ஒப்பீடு செய்ய பண்ண உங்களோட ஒப்பிட ஆரம்பித்தோன்னா அவங்கள ஒப்பிட முடியாது.
கார்கே என்னோட வயசு மூத்தவர் சார்.
உங்களோட வயதுக்கும் அனுபவத்திற்கும் அவங்க பக்கத்துலேயே இல்லை. அதனாலேயே வந்து அவங்க திறமையற்றவர்கள்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
நான் சொல்லவே இல்லையே,
ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து annamalai அவர்களை வந்து விமர்சனம் பண்ணும்போது ஒரு விஷயத்த நீங்கள் selvaperunthagai அவர்களை பற்றி ஒரு சிறப்பான ஒரு விஷயம் பேசியிருந்தீங்க. அதாவது உங்களை மாதிரி இல்லை, அவர் வந்து அவர் சொந்த ஊரில் மட்டும் இல்லை, அவர் திட்டக்குடியில் கூட மக்கள் ஆதரவு பெற்று பெரும் வெற்றி பெற்று மக்கள் மத்தியில் ஒரு தலைவராக இருக்கிறாரு அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஒரு வருஷத்தில் இன்னமும் அதே மதிப்போடு தான் அவர் இருக்காரா இல்லை உங்கள் மனசு
நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். அவருடைய செயலில் எது சிறப்பு என்று நினைக்கணும் அதை சிறப்புன்னு சொல்றேன், தவறு என்றால் தவறுன்னு சொல்றேன்.
எது தவறுன்னு சொல்கிறீங்க சார்?
இது கொஞ்சம் முன்னால சொன்னது தவறுன்னு சொன்னேன்ல. congress கட்சி தலைவராக இருந்துட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்ங்கிறது மிக மிக தவறான அணுகுமுறைன்னு சொல்றேன். இது நான் மறைக்கவே இல்லை. எனக்கு வேண்டியவருங்கிறதா அவர் சொல்ற எல்லாத்தையும் நியாயம்னோ, வேண்டாதவங்கிறத சொல்ற எல்லாத்தையும் தப்புன்னு சொல்ல. அதோட இன்னொன்னையும் உங்களுக்கு சொல்றேன், அவருடைய தொகுதிக்குள்ளேயே கொஞ்ச நாளைக்கு முன்னால 150 பேரை congress ல இருந்து பிரிஞ்சு திமுக சேர்றாங்க அப்படின்னு இந்த லோக்கல் மந்திரி சொல்றாருக்கும் போது அவருக்கு எவ்வளவு கோபம் வரணும், வரணுமா இல்லைங்களா?
வரணும்.
அவர் ஏன் அதை பத்தி கண்டிக்கல எனக்கு புரியல. சரி, அவர் தொகுதியிலேயே ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, கோயிலுக்குள்ள விடாம போலீஸ் தடுக்குது, யார் யாரோ கோயில்ல போறாங்க.
நீங்கள் கொஞ்ச நேரம் முன்னாடி
அவர் வேண்டுமானால் அமைதியா கூட போலாம், என்னால் தாங்க முடியல, உடனே அவருக்கு பதிலாக நான் தான் குரல் கொடுத்தேன். இது பச்சை அயோக்கியத்தனம்.
கண்டிப்பாக சுற்றி போட்டுருங்க சார். இன்னொன்று, இது பதில் சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லலாம்.
ஐயா அவர்கள் ஆன்மீகவாதியா?
நான் வந்து kamarajar மாதிரி. அவர் என்ன சொன்னா, நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு சினிமா பாட்டில் 2 வரையும் சொல்லிட்டு அதையும் சொல்றேன். கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கவைக்கு உதவாத வெறும் பேச்சு. இருக்கிறார் நம்புறியா நம்புங்க, இல்லைன்னு நம்புறியா நம்புங்க, அது வேற. மற்றவருடைய உணர்வுகள் விளையாடாதீர்கள் ஒன்று. ரெண்டாவது, kamarajar எப்படி நடந்துக்கிறார் சொல்றேன். அவர் வாழ்க்கையில எந்த நாளும் தன்னை ஒரு கடவுள் மறுப்பாளர்லாம் சொல்லிக்கிட்டதே இல்லை, ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிட்டது இல்லை. ஒரே ஒரு சம்பவத்தில் தான் அவரை பற்றி புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் முதலமைச்சராக இருந்த 9 ஆண்டுகளில் வந்து எந்த கோயிலுக்கும் போனதில்லை, எந்த மசூதிக்கும் போனதில்லை, எந்த சர்ச்சுக்கும் போனதில்லை, எந்த புத்தகாருக்கும் போனதில்லை. அது யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது. அவருடைய மிக நெருங்கிய நண்பர் சீர்காழி எத்திராஜன் அவருடைய பெயர். அவர் பல முறை அவங்க ஊர்ல பெரிய கோயில் இருக்கு கூப்பிட்டுருக்காரு, போகல. ஒரு முறை கும்பாபிஷேகம் ரொம்ப வற்புறுத்தி கூப்பிடுறாரு. இவர் என்ன சொல்லியும் கேட்கல. என்ன எத்திராஜ், ஏன் கோயிலில் போய் என்ன பண்ண போறேன்னு? கோயிலில் போய் ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவேன். என்ன வேண்டிக்குவேன்? நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்கணும். அப்படியா? நீ அங்க போய் சாமி கிட்ட வேண்டி அவர் காப்பாத்துறதை விட நீயே உன்னால முடிஞ்ச ஒரு 4 ஏழை பாளைக்கு போய் உதவி பண்ணு, அந்த சாமி ஓன்ட்ட வருவார். இதை நான் கேட்டதிலிருந்து நான் என்னுடைய மனைவி ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போகுது, நான் ஒரு நாளும் ஏன் போறேன்னு கேட்டதில்லை. ஆனா என்ன கூப்பிட்டா சிரிச்சுக்கிட்டே போயிட்டு வான்றுவேன். காமராஜ் சொன்ன விஷயங்கள் என் மனதில் பதிஞ்சிருச்சு. அதற்காக கோயிலுக்கு போறவர்களை நான் தவறாகவோ அல்லது குறைவாகவோ பேசுகிற வழக்கமும் இல்லை. அது இருக்கட்டும், இல்லாமல் போகட்டும். சக மனிதர்களுடைய மகிழ்ச்சிக்காக, அவருடைய மேம்பாட்டுக்காக எதையாவது நாம் செய்தால் அது இறைவனுக்கு செய்கிற சேவையாக நான் நினைக்கிறேன். என் வாழ்க்கையில் நான் பல பேருக்கு உதவி இருக்கேன். ஆனால் நான் உதவி என்னுடைய மனைவி கூட தெரியாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி உதவி செய்வது என்பது அதுக்கு பேர் உதவி அல்ல. நான் சில பேரை உயிரை காப்பாற்றிட்டு இருக்கேன், பல பேர் அதெல்லாம் இப்போ சொல்ல நான் விரும்பலை. அதிலிருந்து தெரிந்து கொண்ட பல பாடங்கள் உண்டு. எனவே கடவுள் இருக்கட்டும், இல்லாமல் போகட்டும், ரெண்டிலும் தவறில்லை. கடவுள் இருக்கிறது என்று நம்புபவர்கள் கடவுளுக்கு பயந்தாவது நேர்மையாக வாழுங்கள். கடவுள் இல்லை என்று நினைக்கிறவர்கள் உங்கள் மனசாட்சிக்கு பயந்து வாழுங்கள். இதுதான் இந்த ரெண்டு பேருக்கும் நான் வைக்கிற வேண்டுகோள்.
இது ஒண்ணு. மத சார்பின்மை அப்படின்னா நீங்க என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
மத சார் மனுஷனா இருங்க சார். நான் இன்னொன்று கேட்கிறேன் சார், சரியா கேட்குறீங்க. எந்த மதமா இருக்கட்டும் சார், எல்லா மனித மதங்களுமே சக மனிதனை நேசிக்கத்தானே சொல்லுது. அடுத்த மதத்துக்காரன் அடிக்க சொல்லி ஏதாவது சொல்லியிருக்கா? இல்லை. அப்புறம் ஏன் அதை பத்தி அந்த மதத்தின் பேரால் சண்டை? அயலானை நேசி, பக்கத்து வீட்டுக்காரன் பசியில் இருக்கிற போது நீ புசிப்பது பாவம். பைபிளில் சொல்லலாம், குரான்ல சொல்றான், புத்த மதத்தில் அதை விட கூட சொல்றான். ஒட்டிய வயிறோடு குழி விழுந்த கண்ணோடு வருகிறவனுக்கு உபதேசம் செய்வதற்கு பதிலாக கால் வயிறு கஞ்சியாவது ஊத்து.
நம்ம ஊர்ல இருக்க வள்ளலார் தான் உச்சத்துல சொன்னான், வாடிய பயிரை கண்டு வாடும் நெஞ்ச வேண்டும். மனுஷனுக்குடா எல்லா உயிர் ராசிகட்டையும் நீங்க நேசிக்கணும். இதுல இருந்து நாம பாடம் எடுத்துக்கணுமே. யாரா இருக்கட்டும், சக மனிதர்களுக்கு முடிந்தால் உதவி செய்யுங்கள், இல்லை என்றால் உபத்திரமாவது செய்யாமல் இருங்கள். அப்படி இருப்பது இதைத்தான் எல்லா மதங்களும் போதிக்கிறது. ஆனால் அந்த மதத்தை வைத்து வணிகம் செய்கிறவன் அவன் தான் இதை வச்சு விளையாடுறான்.
அதை இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மதம் எல்லா மதமும் அன்பை தான் போதிக்குது. ஒரு ஏதோ ரெண்டு இரு மதத்தை எடுத்துக்கலாம். அதில் ஒரு மதத்தினர் வந்து அன்பை போதிச்சிட்டு இருக்கும்போது எதுக்குன்னே தெரியாமல் இன்னொரு மதத்தினர் அவங்க மேலே ஒரு தாக்குதல் தொடுத்தா அந்த அன்பு தான் பிரதானம்னு நினைக்கிற அந்த மதத்தை சார்ந்தவங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும்?
ரியாக்ட் பண்ணா இதுக்கு உலகத்திற்கே பாடம் கற்றுத் தந்தவர் காந்தி தான். உலகத்தில் எவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கு, உலகம் சந்தித்திராத ஒரு வித்தியாசமான போராட்டத்தை காந்தி எடுக்கிறார். அதுதான் சத்தியாகிரகம், தனிநகர் சத்தியாகிரகம். உட்கார்ந்து போராடுவான், போலீஸ் அடித்தாலும் உதைச்சாலும் எய்த்து அடிக்க மாட்டான். mahatma gandhi க்கு ஜெய், நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டியதுதான் போராடுவான். இது சகிப்பு தன்மையோடு முடிந்தால் அந்த மாதிரி இருப்பது. வேறு வழியே இல்லைன்னா ரியாக்ட் பண்றதை நம்ம அதை தப்புன்னு சொல்ல முடியாது. இந்த உணர்வு இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் சக மனிதர்களை நேசிப்பதற்கு அவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டு அப்படி வாழணும். அதுதான் நம்முடைய வேண்டும்.
ஐயா, இந்த நீண்ட நேர்காணலில் வந்து எனக்கு ஒரு கேள்விக்கு எனக்கு தெளிவான ஒரு பதில் இல்லாமல் நான் இன்னொரு வாட்டி முயற்சி பண்ணுறேன். 26 எலெக்ஷனில் திமுகவோட தான் கூட்டணின்னு congress முடிவு எடுத்தால் ஐயாவோட நான் வந்து ஒட்டுமொத்தமாக நான் கேட்கல, உங்களோட முடிவு என்னவா இருக்குன்றது மட்டும் எனக்கு நீங்கள் சொன்னால்.
நான் என்ன சொல்றேன்னா, யூகத்தில் நான் எப்போ இருந்தாலும் சாகதான் போறேன், சாதாரண போறீங்க, இப்பவே அடக்கம் பண்றதுக்கு ஒரு தயார் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் எனக்கு அதில் விடலை. அதாவது பிறப்புக்கு நான் காரணம் இல்லை, இறப்பு என் கையில் இல்லை. வாழ்கிற வரை நம்ம பாட்டுக்கு நியாயத்துக்கு நமக்கு எது சரின்னு படுதோ போயிட்டு இருக்கோம். அதுதான் போயிட்டு இருக்கேன். நாளை என்ன நடக்கும்னு இன்னைக்கு சொல்ல முடியாதுன்னு சொன்னேன். அப்படி ஒரு சூழ்நிலை வரட்டும், அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சொல்றேன். அன்னைக்கு நீங்கள் நேர்காணல் எடுங்க, நான் அப்போ பதில் சொல்றேன்.
சார், நிறைவா வந்து ஒரு ரேபிட் கொஸ்டின். அதாவது அரசியல்வாதிகள் சில பேரோட பெயர்கள் நான் சொல்றேன். அவங்கள பத்தி ஒரு வார்த்தையில நீங்க சொல்லணும். முதல்ல மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
அவருக்கு மிக இளம் இளம் காலத்திலிருந்தே எனக்கு தெரியும். நான் முன்னாலே சொன்னேன், அவருடைய மூத்த அண்ணன் மூக்கா முத்து நானும் உயர்நிலைப் பள்ளியில் ஒன்றாக படித்தோம், ஒரே ஹாஸ்டலில் தங்கியிருந்தோம். அவருடைய தந்தையை அவரை விட எனக்கு அதிகமாக தெரியும்னு சொன்னாக்க உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். 57 தேர்தல் நிற்கிற போது எங்கள் ஊரில் தான் நின்னார் அவர். அப்போ எனக்கு 8 வயது. அந்த சாதாரண காலத்தில் மிக வறுமையான சூழ்நிலையில் ஏழ்மையில் இருந்த அவருடைய தந்தையை நான் முழுமையாக அறிவேன். அதெல்லாம் இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதையெல்லாம் மனதில் கொண்டு எதிர்காலத்துக்கு போகணும். ஒன்று சொல்வதற்கு சங்கடமாக இருந்தாலும் சொல்றேன், அடிப்படையில் ஒரு மனிதாபிமானி தான் ஸ்டாலின், எனக்கு அது தெரியும். ஆனால் இன்றைக்கு அவர் அவர் கட்டுப்பாட்டில் நிர்வாகம் இருக்கிறதா என்பது பெரிய கேள்விக்குறி. அவருடைய உடல்நிலை அதுக்கு ஒத்துழைப்பு இல்லை என்று நான் நினைக்கிறேன். அது வருத்தத்துக்குரிய ஒரு நிகழ்ச்சி. அவருடைய உடல்நிலை மேலும் நலம் பெற்று பலமாக இருந்தால் இந்த தவறுகள் நடக்காமல் தடுப்பதற்கு அது துணை புரியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. அப்படி ஒரு சூழ்நிலை வர வேண்டும்.
அடுத்ததா udhayanidhi stalin அவர்கள்.
ஏம்மா இது இப்படி கேள்வி கேட்டால் நான் சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியலம்மா. நீங்கள் தலைவர்களை பற்றி கேட்குறேன், நீங்கள் தலைவர்களை பற்றி கேளுமா.
அடுத்ததா Rahul gandhi அவர்கள்.
Rahul gandhi அவர் சின்ன வயசுலேருந்தே முழுமையாக மக்களை புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்ல மாட்டேன். அரசியலுக்கு ரொம்ப லேட்டாக தான் வந்தார். அவருடைய தங்கை தான் முன்னால் தீவிரமாக இருந்தாங்க. ஆனால் வந்ததற்கு பின்னாலே எனக்கு கூட ஒரு வருத்தம் வந்துச்சு, என்னடா அவரை கொண்டு வர்றோமே எப்படி இருக்கும்ட்டு. அதற்கு பின்னால் அவர் உலக வரலாற்றிலேயே அவர், அதாவது லாங் மார்ச்னு சொல்லுவாங்க, மாவோ போனது. இந்தியாவை பொறுத்த மட்டும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை, கன்னியாகுமரியிலேருந்து டெல்லி வரலும் சந்திரசேகர் போன பாத யாத்திரை தான் பெருசு. இவர்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்திய நாட்டை தெற்கிலும் வடக்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் முழுமையாக பாதத்தாலேயே நடந்து பார்த்ததற்கு பின்னாலே அவர்களுக்கு பல அனுபவங்கள் இப்பொழுது வந்திருக்கிறது. அந்த அனுபவத்தின் வாயிலாக பலவற்றை அவர் புரிந்து கொண்டிருக்கிறார். நேற்று வரை அவரிடத்தில் இருந்த பல குறைபாடுகள் இனிமேல் வருவதற்கு வாய்ப்பில்லை என்பதற்கு இந்த அனுபவம் இருக்கிறது. அது நாட்டுக்கும் நல்லது, கட்சிக்கும் நல்லது.
அடுத்ததாக selvaperunthagai அவர்கள்.
தன்னுடைய கடந்த கால வரலாறுகளை எப்போதும் தன்னுடைய மனதிலேயே நிறுத்தி கொண்டால் எதிர்காலத்தில் தவறுகள் நடக்காது என்று நான் திடமாக நம்புகிறேன். அதனால் கடந்த கால பாடத்தை, வரலாற்றை அவர் எப்போதும் மனதில் வைத்துக் கொள்வது நல்லது.
அடுத்ததா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
உங்களுக்கு அதை சொன்னால் வியப்பாக இருக்கும். அவருக்கு அரசியலுக்கு வர வேண்டும் என்கின்ற உணர்வையே விதைத்தவன் நான். 1977 அவங்க ஊர்ல சட்டமன்ற தேர்தல் பேச போனேன். அதுவரை இவர் வந்து அரசியலுக்கு வரல. அந்த நேரத்தில் பேச நான் கூட்டம் நடக்கிற போது 4-5 பேர் நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க நண்பர்கள். என்னுடைய குரலை கேட்டு அப்படியே நெருங்கி நெருங்கி பக்கத்துக்கு வந்துட்டாங்க. அப்பெல்லாம் நான் இப்போ சொன்னால் உங்களுக்கு வியப்பா இருக்கு. இப்போ நான் தீவிரம் அப்படி இல்லை, மிமிக்ரி பண்ணுவேன், கதை சொல்லுவேன், நகைச்சுவை பண்ணுவேன். அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக கைதட்டிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு இருந்திருக்காங்க. திரும்பி போகிற போது ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நாமளும் இந்த மாதிரி பேசணும்டாங்க. இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி பேசணும்னா நம்ம அரசியலுக்கு போகணும்னு. அப்படி பேசி கொண்டிருந்த அந்த 4-5 இளைஞர்களில் ஒருவர் தான் நீங்கள் சொல்லுகிறவர். இதை நான் சொல்லலை, அவரே ஒரு முறை எம்எல்ஏ வந்ததுக்கப்புறம் என்னை பார்க்குற போது முதல் முறை அறிமுகம் அப்போ தான். அது எப்படின்னு சொன்னால், 91 ஜிஜி குருமூர்த்தின்னு ஒருத்தர் எம்எல்ஏ இருந்தார். அவர் எனக்கு வேண்டியவர், மிக மூத்தவர். அவரை பார்க்க போகிறேன். 522ஆம் நம்பர் ரூம்னு நினைக்கிறேன், பழைய ஹாஸ்டலில். முன்னால் போகும்போது வெளியே புறப்பட்டவர், அடே என்னடா வந்துட்டேன்னாரு. அந்த நேரம் பார்த்து பின்பக்கம் அவர் திரும்பி பார்த்து வாங்க அப்படின்னாரு. திரும்பி பார்த்தேன், ஒரு இளைஞர் பனியன் மட்டும் போட்டிருந்தார், நல்ல பவுடர் அடிச்சிருந்தாரு, வேட்டி கட்டியிருந்தாரு. அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களான்னு என்ன பார்த்து கேட்டாரு. எனக்கு அவர் தெரியல, இருந்தாலும் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கேன்னு கேட்டேன். உடனே அவர் ஜிஜி குருமூர்த்தி பெரியவர், டேய் அவர் யாருன்னு தெரிஞ்சு உனக்கு நல்லா இருக்கியான்னு கேட்டியா, சும்மாவாது கேட்டியான்னு. இந்த வயசாகி போட்டால் ஏன் உங்களுக்கு இப்படி எல்லாம் புத்தி போகுது? ஒருத்தர் வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறாரு, நான் நல்லா இருக்கேன் நீங்க நல்லா இருக்கேன்னு கேட்கறதான மனுஷ பண்பு. உடனே வந்தவர் சொன்னார், ஐயா அவரை எனக்கு தெரியும், என்ன அவருக்கு தெரியாது. அப்போ அவர் தான் சொன்னார், இவர் தான் பழனிசாமியின் பேர், எடப்பாடி தொகுதியிலேருந்து வந்திருக்கிறாரு, இவர் எம்எல்ஏன்னு. அப்போ அவர் சொன்னதுதான் நான் முதல்ல சொன்னது. ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்திலிருந்து அரசியலுக்கு வந்து வேறு யாருடைய பெரிய வழிகாட்டுதலும் இல்லாமல் தானே போராடி மேலே வந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு அனுபவம், தன்னம்பிக்கை இருக்கிறது, அது தொடரட்டும்.
அடுத்ததா பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
இப்போதாம்மா மிகச் சரியான இடத்துக்கு வர்றேன், நான் உண்மையை தான் சொல்லி ஆகணும். நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு அரசியல்வாதியா இருக்கலாம். என்னுடைய அண்ணனுடைய மருமகன், அவன் பேர் ராஜேந்திரன் பேர். நான் அந்த காலத்தில் 6th standard 7th standard அவன் படிக்கிற போது துவரங்குறிச்சி 10 கிலோமீட்டர் பாலக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்கு, ஒரு கிறிஸ்தவர்கள் நடத்துகிற ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் அது அப்பவே கொஞ்சம் சிறப்பாக நடந்த பள்ளிக்கூடம் இன்னும் இருக்குது. அதில் என்னுடைய அண்ணன் மருமகனும் நயினார் நாகேந்திரனும் ஒன்றாக படித்தவர்கள். ஆனால் டவுசர் போட்ட காலத்திலேருந்தே அங்கேருந்து உருவாப்பில் எங்கள் ஊருக்கு அப்போ இருந்து பழக்கம். என் அண்ணன் மருமகன் அப்போ இருந்தே என்ன மாமா மாமான்னு கூப்பிட்டான். அப்போ இருந்தே இவரும் என்ன மாமா மாமானே கூப்பிட்டாரு. இன்றைக்கு வரலும் கூப்பிடுறாரு. பல பேருக்கு தெரியாத இப்போ சொல்லிட்டார். அவர் நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைக்கிறேன்.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள்.
அவர் வந்து அரசியல் அனுபவமே இல்லாமல் இருந்து வந்தவர் தான். ஆனாலும் அரசியலுக்கு வந்தவுடன் எப்படியாவது தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் போராட்ட குணம், போர்க்குணம் இருந்தது. அப்ப வருகிற போது அப்போதே நான் சொன்னேன், உங்கள் ஊரிலேயே ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், 3 தடவை எம்எல்ஏ இருந்தார். உங்க கிராமத்துக்கு பக்கத்து ஊர் தான். 3வது தடவை எம்எல்ஏ இருக்கும்போது சட்டையே இல்லாமல் பனியனோட சைக்கிளே வருவார். அந்த வரலாறுலாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னேன். ஒரு வெறியோடு போர்க்குணத்தோடு வந்து ஓரளவுக்கு tamilnadu டில் எல்லாரும் அவரை புரிந்து கொள்ள, அவருக்கு ஆதரவாளர்கள் வருகிற அளவுக்கு உருவாக்கி இருக்கிறாரு. அதை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இன்னும் கொஞ்சம் அனுபவமும் பக்குவமும் வேண்டும்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள்.
அவர் புதிதாகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. எனக்கு அவரை பற்றி முழுமையாக தெரியாது. அவருடைய தாய் மாமன் சுரேந்தர் எனக்கு 30 ஆண்டுகளுக்கு மேல பழக்கம். அந்த காலத்தில் மிகச்சிறந்த பாடகர். அவருடைய தந்தை எனக்கு அறிமுகம் உண்டு. ஆனால் மிக நெருக்கம்னு சொல்ல மாட்டேன். அவரை புகழ்ந்து சொல்லணும்னாக்க என்னன்னா, என்னை விட அவர் 7 வயது கூட விஜயுடைய அப்பா. இன்றைக்கு அவர் சொன்னால் அது நடிப்பு. 10-15 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னை பார்க்கிற போது தம்பின்னு சொன்னால் அது கௌரவம் தான். ஆனால் அப்பவே என்ன அண்ணன் நல்லா இருக்குன்னு தான் கேட்பாரு. இன்று வரை அப்படித்தான் சொல்றாரு இருக்கு. ஆனால் இந்த நிமிடம் வரை உண்மையிலேயே நான் விஜயை பார்த்ததே இல்லை. நான் சினிமா பார்த்தே 15 வருஷத்துக்கு மேலாச்சு. நான் கடைசியாக பார்த்த படம் படையப்பாமா, அதுக்கப்புறம் பார்க்கல. அதனால இல்லை, புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
எனக்கு வேண்டிய, நான் மதிக்கிற ஒருவருடைய பிள்ளை, எனக்கு வேண்டிய என்னுடைய நீண்டகால நண்பருடைய மருமகன், அவர் சிறப்பாக வந்தால் அது எனக்கு மகிழ்ச்சி தான்.
இவ்வளோ நேரம் வந்து எங்களோட கலந்து எங்களுடைய கேள்விகளுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம், மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.